கவிஞர் kannadhasan அவர்கள் ரயில் பிடிக்கும் அவசரத்தில் 10 நிமிஷத்தில் பாட்டு எழுதி கொடுத்திருக்காரு. அந்த பாடல் சூப்பர் ஹிட்டும் அடித்திருக்கு. அந்த பிரபல பாடல் எது மற்றும் இந்த நிகழ்வுகளை பற்றி முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு கவிஞர் kannadhasan அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ் சினிமாவில் வரும் எண்ணற்ற பாடல்கள் காலங்கள் பல கடந்து போனாலும் இன்றும் மக்கள் கேட்கும் பாடலாக இருக்கு. அப்படி மக்களோட எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்றாற் போலவும் துவண்டு விழும் நேரங்கள்ல தூக்கிவிடும் ஊன்றுகோலா எண்ணற்ற பாடல் வரிகள் எழுதியவர் தான் கவிஞர் kannadhasan அவர்கள். கவிஞர் அப்படின்னாலே நம் நினைவுக்கு முதல்ல வரும் நபர் kannadhasan தான். இவருடைய பாடல் வரிகள் என்றும் அழியாத ரகசியத்தை தன்னுள் அடக்கியவை. நடிப்பின் மேல இருந்த தீரா காதலால தனது 16 வயதுல சென்னைக்கு ஓடி வந்தவர் தான் கவிஞர் kannadhasan. நடிப்பின் மீது ஆசை கொண்டு வந்த அவருக்கு முதல்ல கிடைச்சது எழுதக்கூடிய வாய்ப்பு தான். பல படங்கள்ல கவிஞர் kannadhasan அவர்கள் நடிச்சும் இருக்காரு. kannadhasan முதல் முதல்ல எழுதியது கன்னியின் காதலி என்ற படத்துல இடம்பெற்ற கலங்காதிரு மனமே அப்படிங்கிற பாடல். சுமார் 4500 படங்களுக்கு பாடல்களை எழுதிய kannadhasan 6 படங்களை தயாரிச்சும் இருக்காரு. ஏராளமான நூல்களையும் எழுதியிருக்காரு. kannadhasan பல படங்களுக்கு கதை மற்றும் வசனமும் எழுதியிருக்காரு. மேலும் 7 பத்திரிகைகள்ல ஆசிரியர், எழுத்தாளர் போன்ற முக்கிய பொறுப்புகளையும் வகித்திருக்காரு. இதை அனைத்தையுமே அவருடைய 54வது வயதிற்குள் செய்தவர் kannadhasan. உலகத்திலேயே தனக்குத்தானே இரங்கற்பா எழுதி கொண்ட ஒரே ஒரு நபர் kannadhasan தான். அவர் இறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே இதை அவர் எழுதிட்டாராம். அவர் இறுதியா எழுதிய பாடல் மூன்றாம் பிறை படத்துல இடம்பெற்ற கண்ணே கலைமானே பாடல் தான். kannadhasan அவர்கள் கிட்ட ஒரு பாடலோட காட்சி என்னன்னு சொல்லிட்டா குறைந்தபட்சம் 30 நிமிடங்கள்ல அந்த பாடலை எழுதி கொடுத்துடுவாராம். அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர் தான் கவிஞர் kannadhasan. அப்படி ஒரு முறை கண்ணதாசனுக்கு 5000 ரூபாய் பணம் தேவை இருந்தது. அதற்காக அவசரமாக ஊருக்கு போக ரயில் நிலையத்திற்கு போயிட்டு இருந்தாராம். அப்போது இயக்குனர் sridhar அவர்கள் kannadhasan கிட்ட பாடல் ஒன்று எழுதணும், உடனே வாங்க அப்படின்னு அழைச்சிருக்காரு. அதற்கு kannadhasan அவர்கள், இல்ல நான் காசு வேலையா அவசரமா ஊருக்கு போயிட்டு இருக்கேன், ட்ரெயினுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க வந்து பாடல் எழுதி கொடுத்துட்டு கையோட பணத்தை வாங்கி கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு sridhar. பாட்டும் எழுதணும், பணத்தையும் வாங்கணும், ட்ரெயினையும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு kannadhasan அவர்கள் உட்கார்ந்து பாடலோட சுச்சுவேஷனை கேட்டு 10 நிமிடத்துல பாடலை எழுதி sridhar உனக்கு இது ஓகேவா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஓகேன்னு சொன்னதும் பாடல் வரிகளை கொடுத்துட்டு உடனே ட்ரெயினுக்கு கிளம்பிட்டாராம் kannadhasan.
அது எந்த பாடல்னா நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்துல வரும் மிகவும் பிரபலமான முத்தான முத்தல்லவோ முடிந்து வந்த முத்தல்லவோ பாடல் தான் kannadhasan 10 நிமிஷத்துல எழுதி கொடுத்த பாடல். கவிஞர் kannadhasan அவர்கள் இது போன்ற நிறைய பாடல்களை 10 நிமிடங்கள்ல கூட எழுதி கொடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர் தான் கவிஞர் kannadhasan அவர்கள். உங்களுக்கு கவிஞர் kannadhasan அவர்கள் எழுதிய எந்த பாடல் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழைய நடிகர்கள் மற்றும் கவிஞர்கள்ல உங்களுக்கு யாரை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கணுமோ அவங்கள கமெண்ட் பண்ணுங்க. அவர்களை பற்றின சிறு தொகுப்பை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி.